அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் சென்று கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியை தமிழ்நாடு முழுவதும் எப்படியாவது பரப்பிவிட வேண்டும். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மிகப்பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கு இருப்பது போல, மக்களிடத்துல மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஈர்ப்பு இருப்பது போல ஒரு செயற்கையான ஒரு விஷயத்தை திணித்து விட வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினர் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றனர். அது எப்படியெல்லாம் போராடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் போறாரோ, தொகுதி வாரியாக சுற்றுப்பயணத்திற்கு போறாரோ அந்த பகுதியில் பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே புக் பண்ணி வைத்திருக்கக்கூடிய, அதாவது ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட ஆட்களை இந்த பகுதிக்கு இத்தனை மணிக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு வெளி மாவட்டங்கள்ல இருந்து, பிற மாவட்டங்கள்ல இருந்து எந்த மாவட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாரோ அந்த இடத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவதற்கு முன்பாகவே அந்த கூட்டத்தை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்களிடத்துல மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இருக்கிறது என்கின்ற தோற்றத்தை உருவாக்கிவிட வேண்டும் என்பதற்காக இதுபோல ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் மிதுன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் செல்லக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்திற்கு முன்பாக அந்த மாவட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் மிதுன் அவர்கள் முதல் நாளே சென்று அங்கே இருக்கக்கூடிய பணிகளை கவனித்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்துல தேவையான விட்டமின்களை, அதாவது பணத்தை கொடுத்து கூட்டத்தை எப்படியெல்லாம் கூட்ட வேண்டும், எந்தெந்த பகுதியிலிருந்து எவ்வளவு பேர் வர்றாங்க, அதை தாண்டி நாங்கள் எத்தனை பேரை அழைச்சிட்டு வர்றோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மிதுன் அவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்துல பேசி அந்த கூட்டத்தை கூட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படியெல்லாம் ஒரு கூட்டத்தை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழ தோன்றும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினருடைய பாணியில சொல்லணும் அப்படின்னா இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாரு. மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கோ அல்லது திமுகவுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய அவலங்களை மக்களிடத்துல எடுத்துரைப்பதற்கோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கல. மாறாக அதிமுகவில் தன்னுடைய இடத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் 2026 அதிமுக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி, தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடனான அந்த என்டிஏ கூட்டணியில் போய் இணைஞ்சிருக்கிறார் இல்லைங்களா. எந்த இடத்துலையுமே என்டிஏவுடைய தலைவர்கள், குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் 2026 என்டிஏ கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று எந்த இடத்துலையும் சொல்லலை. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாரு? ஏற்கனவே தந்தி செய்தித்தாளுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கொடுத்த பேட்டியில 2026 உறுதியா என்டிஏ கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும், அதுல அதிமுகவை சேர்ந்த ஒருவர் வந்து முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு தேர்தல் முடிந்த பின்பு நம்மளை கழட்டி விட்டுருவாங்களோ, நம்ம வந்து முதலமைச்சர் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருமோ, இருக்கக்கூடிய சீனியர்கள் பூரா நமக்கு எதிராக திரும்பி விடுவார்களோ என்கின்ற பயத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு சுற்றுப்பயணத்தை போட்டு நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், என்டிஏ கூட்டணிக்கு நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை சொல்லி தன்னுடைய இடத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல ஒரு சுற்றுப்பயணத்தை ஆர்கனைஸ் பண்ணி பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டி தன் பின்னாடி மிகப்பெரிய அளவில் தனக்கு ஒரு செல்வாக்கு இருப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன பயம்? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பாஜகவை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம். தன் உடன் இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்களை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம். ஏன் இந்த பயம்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்த வழி அப்படி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்த வழி அப்படி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து துரோகம் செய்தே பழக்கப்பட்டவர். அப்ப அந்த துரோகம் நமக்கு எதிராகவும் திரும்பக்கூடும். ஆகையினால நம்ம எப்படியாவது தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பயத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறார். பாஜகவை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன பயம்? 2026 அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக உறுதியாக சீட் பேரங்கள் பேசப்படும். தற்பொழுது நடந்து முடிந்திருக்கக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகளை வச்சு பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியினருக்கும் பாஜகவினுடைய கூட்டணிக்கும் வாங்கிய அந்த வாக்கு வித்தியாசம் அப்படின்றது 2% வாக்கு வித்தியாசம் தான். எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியினர் 20% வாக்கு எடுத்தாங்க. என்டிஏ கூட்டணி 18% வாக்கு தமிழ்நாட்டில் எடுத்தாங்க. அப்ப இந்த 2% வாக்கு தான் வித்தியாசம். அப்படி இருக்கும் பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலின் பொழுது சீட் பேரங்கள் எப்படியெல்லாம் பேசப்படும்? 117 117, அதாவது 234 சட்டமன்ற தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதுல என்டிஏ கூட்டணிக்கு நீங்க 117 சட்டமன்ற தொகுதிகள் கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி பாஜக அழுத்தம் கொடுக்கும். அந்த அழுத்தத்தை எப்படி நம்ம சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம். சரி, பாஜகவை நம்ம கூட்டணியிலிருந்து கலட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சாரு அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கிய முன்னாள் அமைச்சர்கள் போனா பாஜக கூட்டணி உறுதியாக நம்மளுடன் இருந்துதான் ஆகணும், பாஜக இல்லை அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் பல தொகுதிகளில் நம்ம வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பாஜகவுடைய மேலிடத்துல நேரடியாக தொடர்பில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள், SP Velumani அவர்கள், தங்கமணி அவர்கள், இவர்களை போன்றவர்கள் நேரடியாக பாஜக தொடர்பில் இருக்காங்க. அப்ப அவங்க எப்பொழுது வேண்டுமானாலும் நமக்கு எதிராக திரும்பிடுவாங்க. ஆகையினால நம்ம பாஜகவையும் பகைத்துக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருடனுக்கு தேள் கடித்தாப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே போல முன்னாள் அமைச்சர்கள் வேற என்ன ஒரு பயத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மாண்புமிகு சின்னம்மா அவர்களை ரகசியமாக முன்னாள் அமைச்சர்கள் பலர் வந்து போய் சந்தித்து வருவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்தலுக்கு முன்பாக எப்பொழுது வேண்டுமானாலும் நமக்கு எதிராக இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஓரணியாக, ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள் மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக, எடப்பாடி பழனிசாமி அவருடைய அராஜகத்திற்கு எதிராக, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களுக்கு இழைத்த அநீதிக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி என்டிஏ கூட்டணி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் வாக்கெடுப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம் ஐயா OPS அவர்கள். ஏன் அப்படின்னா அதிமுகவுடைய தொண்டர்கள், உண்மையான அதிமுக தொண்டர்கள் ஐயா OPS அவர்கள் தான் அதிமுகவுடைய தலைமையாக வர வேண்டும். அதுவரை ஐயா OPS அவர்கள் எங்க இருக்காங்களோ, எந்த கூட்டணியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிகளும் அந்த தொண்டர்களும் அவரவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்த அந்த என்டிஏ கூட்டணிக்கு வந்து தங்களுடைய வாக்கை செலுத்தினாங்க. ஆகையினால தான் மிகப்பெரிய அளவில் என்டிஏ வந்து 18% வாக்குகளை தமிழ்நாட்டில் வாங்க முடிந்தது. இப்படி இருக்கக்கூடிய வேளையில ஒரு பக்கம் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை எப்படி சமாளிப்பது என்றே தெரியாம பயந்து நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மறுபக்கம் மாண்புமிகு சின்னம்மா அவர்களை இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா ரகசியமாக சந்திக்கக்கூடிய அந்த செய்திகளை கேட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சம் வந்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, இப்படி ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களாக போய் ரகசியமாக சந்தித்து தேர்தலுக்கு முன்பாக நமக்கு எதிராக ஒரு அணியை கட்டமைச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய நிலை திண்டாட்டம் ஆகிவிடும். ஆகையினால நம்ம என்ன பண்ணலாம், இவங்கெல்லாம் போய் அவர்களை சந்தித்து தங்களை நியாயப்படுத்திக் கொள்வதற்கு முன்பாக நம்மளே நேரடியாக போய் சரணாகதி அடைஞ்சிடலாம். சரணாகதி அடைந்து நம்ம வந்து அவங்கள வந்து அதிமுகவுக்கு பொதுச் செயலராக கொண்டு வந்து விடலாம். ஏன் அப்படின்னா அவங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது. அப்போ நம்ம தான் போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நம்மளை முதலமைச்சராக அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா தென் மாவட்டத்திலையும் டெல்டாவிலையும் மிகப்பெரிய அளவில் ஒரு செல்வாக்கு நம்ம பெற்றலாம். அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ள கொண்டு வராம அவரையும் தடுத்து நம்மளுடைய இடத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டம் போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் ஒரு சில நாட்களுக்கு முன்பு சின்னம்மா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சார்பாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மிதுன் அவர்கள் சென்று சந்தித்திருப்பதாக ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. அதுல மிதுன் அவர்கள் சின்னம்மா அவர்கள்ட்ட, அம்மா நீங்க வந்து பொதுச் செயலராக அந்த பொறுப்பை வந்து நீங்க வகிச்சுக்குங்க, அப்பாவை வந்து நீங்க முதலமைச்சராக நீங்க வந்து சொல்லி பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மிதுன் அவர்கள் சின்னம்மா அவர்கள்ட்ட சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு சின்னம்மா அவர்கள் மிகப்பெரிய அளவில் அதிருப்தியையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க வந்து பொதுச்செயலர் பதவியை வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க, நாளைக்கு நான் வந்து உங்களை வந்து முன்னிலைப்படுத்திய பின்பு, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்த பின்பு, அவர் 2026 தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பு மீண்டும் கட்சிக்குள்ளாக என்னை நீக்கக்கூடிய வேலைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யக்கூடும். ஆகையினால உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய உத்தரவாதத்தை ஏற்று நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து உங்களோடு சேர்ந்து பயணிக்க நான் தயாராக இல்லை. அதே போல நீங்கள் சிறுபிள்ளையாக இருக்கிறீங்க, உங்களுடைய அப்பாவை வர சொல்லுங்க, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் பெரிய ஆளுங்க இருந்தா வர சொல்லு நான் பேசணும்னு சொல்லிட்டு சின்னம்மா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மிதுன் அவர்களிடத்துல சொல்லி அனுப்பியதாகவும் இந்த செய்தியை கேட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்செட் ஆகியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய கணக்கு என்ன அப்படின்னா, எப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்களை 2017 முதல் தர்மயுத்தத்திற்கு பின்பு அண்ணே நீங்க வாங்கண்ணே, நீங்க தான் கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கணும், கட்சியை நீங்க பாத்துக்குங்க, ஆட்சியை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரவழைத்த பின்பு பல சூழ்ச்சிகளை செய்து கட்சிக்கு இரட்டை தலைமை, ஆட்சிக்கு இரட்டை தலைமைன்னு சொல்லிட்டு பல பல சிக்கல்களை உண்டாக்கி 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பின்பு ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி நீக்கினாரோ, அதே போல சின்னம்மா அவர்களையும் தற்பொழுது கட்சிக்கு தலைமை என்று சொல்லி அழைத்து அவர்களை வைத்து நம்ம வெற்றியை பெற்ற பின்பு சின்னம்மா அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டம் போட்டு வைத்திருக்கிறார். அந்த திட்டம் அரசியலில் மிகப்பெரிய அனுபவம் கொண்ட சின்னம்மா அவர்களுக்கு தெரியாதா? ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகனுடைய பேச்சை ஏற்காம உங்க அப்பா வர சொல்லு, மீதி விஷயங்களை நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு மிதுன் அவர்களிடத்துல சொல்லி அனுப்பியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
அதிமுகவை பொறுத்தவரை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தற்காலிகமாக தலைமையாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த அதிமுகவை எந்த ஒரு அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பணம் கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டுறாங்க. அப்படி பணம் கொடுத்து கூடக்கூடிய கூட்டம் வாக்காக மாறுமா என்று கேட்டால் மாறுவதற்கு வாய்ப்பில்லை. ஒன்றுபட்ட அதிமுக உருவானால் உறுதியாக 2026 ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தலாம். இல்லை எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில தான் நாங்கள் பயணிப்போம்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்களும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பயணிச்சாங்க அப்படின்னா பாலும் கேணியில தலைகீழாக குதிப்பதற்கு சமமாகத்தான் அது போய் முடியும். ஒன்றுபடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.